வணக்கம். தினம் ஒரு அதிகாரம் தலைப்பில் இன்று 15வது அதிகாரம் பிறனில் விழையாமை. பிறன் பொருளால் பெற்றொழுகும் பேதமை ஞாலத்து அறம்பொருள் கண்டார் கண்டீர். அரண்கடை நின்றாருள் எல்லாம் பிறன் கடை நின்றாரின் பேதையாரில் விளிந்தாரின் வேறல்ல மன்ற தெளிந்தாரில் தீமை புரிந்தொழுகுவார். எனைத்துணையர் ஆயினும் எல்லாம் தினைத்துணையும் தேரான் பிறனின் புகழ். எளிதென இல்லிறப்பான் எழுதும் எஞ்ஞான்றும் விளியாது நிற்கும் பை. பகை பாவம் அச்சம் பழி என நான்கும் இகவாவாம் இல்லிறப்பான் கண். அறனியலான் இல்வாழ்வான் என்பான் பிறனியலான் பெண்மை நயவாதவன். பிறன்மனை நோக்காத பேராண்மை சான்றோர்க்கு அறனொன்று ஆன்ற ஒழுக்கு. நலக்குரியர் யாரெனின் நாமநீர் வைப்பின் பிறர்க்குரியால் தோல் தோயாதார். அரண்வரையான் அல்ல செய்யினும் பிறன் வரையால் பெண்மை நயவாமை நன்று. நன்றி, வணக்கம்.